கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அல்லேலூயா. அவன் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது மனாசே. ஏன் நெருக்கப்படுறாங்க? 10ஆம் வசனம் சொல்றாரு, 2 நாளாகமம் 33:10 கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனாங்க. ஆண்டவர் பேசுகிற வார்த்தைக்கு சத்தத்துக்கு என்ன பண்ணாங்க? செவி சாய்க்கல. அதான் கர்த்தருடைய வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானு சொல்ல நீதிமொழிகள்ல. இங்கே கர்த்தர் பேசுறாரு, ஆனா கவனிக்காம போறாங்க. அதனால என்னாச்சுன்னு சொன்னாக்கா பாக்குறோம், மனாசேயை செடிகளில் பிடித்து 2 வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனாங்க. அப்படி கொண்டு போற நேரத்தில் தான், இப்படிப்பட்ட நெருக்கத்தில் தான் தேவன் நோக்கி ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாரு? தாழ்த்தி ஜெபம் பண்றாரு, கெஞ்சி ஜெபம் பண்றாரு. அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்திருக்கிறார். 2 நாளாகமம் 33:13 பிற்பகுதியில அவன் ஜெபத்தை கேட்டு கெஞ்சுதலுக்கு இறங்கி எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே. பாருங்க, கெஞ்சி அழுது ஜெபம் பண்ணதுனால மீண்டும் அவனை எருசலேமுக்கு ஆண்டவர் கொண்டு வந்தார் ராஜ்யபாரத்துக்கு. ஆக நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நாம கெஞ்சி ஜெபிக்கணும். மனாசே கெஞ்சி ஜெபிச்சான், தாழ்த்தி ஜெபம் பண்ணான். கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொண்டார். தன்னை தாழ்த்தினதுனால, மனாசே கர்த்தர் சமூகத்தில் தாழ்த்தினபடினால கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டு அவனை ராஜ்யபாரத்துக்கு கொண்டாந்தார் சொல்லி பார்க்கிறோம். ஆக நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு மனாசே போல நம்ம தாழ்த்தி கெஞ்சி ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய ஆசீர்வாதத்தை தருவார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. மனாசே கெஞ்சி ஜெபமானா அவன் ஜெபத்தை கேட்டு அவன் ராஜ்யபாரத்துல மீண்டும் கொண்டாந்தீங்களாப்பா, ஸ்தோத்திரம். அதே போல நிறைய கெஞ்சி ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாம நீங்க பதில் கொடுக்கறதுக்காக நன்றி. பலப்படுத்தும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.